வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அகவல்ல இருந்து நீங்க அனுப்புன சில வரிகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இது முதல்ல படிக்கும்போது ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரலாம்.
ஆமா, அது ரொம்ப இயல்புதான். மேலோட்டமா பார்க்கும்போது அப்படிதான் தோணும்.
ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய ஆன்மீக பயணத்துக்கான ஒரு முழு வரைபடமே இருக்கு. அதாவது அருட்பெருஞ்சோதிங்கிற அந்த இலக்கை நோக்கி போற ஒருத்தர் அவர் கடந்து போற ஒவ்வொரு நிலையையும் இது காட்டுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் சொற்கள் இல்ல, ஒரு வழிகாட்டி.
சரி, அப்போ அந்த வரைபடத்தோட முதல் புள்ளியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
அந்த பயணத்தோட இலக்கு அருட்பெருஞ்ஜோதி. இந்த மைய கருத்து நாம எப்படி புரிஞ்சிக்கிறது? இது நம்ம கண்ணால பாக்குற ஒரு வெளிச்சமா, இல்ல அதுக்கு மேலயா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நம்மளோட புரிதலோட அடித்தளமே இதுதான். நிச்சயமா இது நம்ம பார்க்குற சூரிய ஒளி மாதிரியோ இல்ல விளக்கு வெளிச்சம் மாதிரியோ ஒரு பௌதீக ஒளி கிடையாது. அந்த வார்த்தைய பிரிச்சு பார்த்தாலே அதோட ஆழம் புரியும். அருள், அதாவது கருணை, பெரும் பிரம்மாண்டமான, ஜோதி, ஒளி.
ஓ, கருணையின் பிரம்மாண்டமான ஒளி.
ஆமா, கருணை ஒரு வடிவம் எடுத்து இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கிற ஒரு பேரொளியா இதை நாம பார்க்கணும். நம்ம பேச போற ஒவ்வொரு வரியும் இந்த ஜோதிக்கு ஒரு புது குணத்தை, ஒரு புது பரிமாணத்தை சேர்க்கும்.
அப்போ இது வெறும் பெயர் சொல் இல்ல, ஒரு அனுபவத்தோட தொகுப்புன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
சரி, அந்த அனுபவ பயணத்துல முதல் கட்டமா வெளி அப்படிங்கிற சொல் வருது. அதுவும் நாலு விதமா: சுகத்தனி வெளி, சுகோதய வெளி, சுகந்தரு வெளி, அப்புறம் நடத்துரு வெளி. எல்லாமே வெளிதான். இதுக்கு என்ன அர்த்தம்? வெறும் வெற்றிடமா?
இல்ல, அங்கதான் இந்த வரைபடத்தோட முதல் சுவாரஸ்யமே ஆரம்பிக்குது. இங்கே வெளிங்கிறது வெற்றிடம் இல்ல, அது ஒரு அனுபவ களம், ஒரு தளம்.
அனுபவ களமா?
ஆமா, நாம ஒரு நிலைய அனுபவிக்கிற இடம். இப்போ முதல் வரிய பாருங்க, சுகத்தனி வெளி.
சொல்லுங்க.
தனித்துவமான ஒரு பேரின்ப நிலை. அதாவது வேற எந்த உலகியல் சுகத்தோடையும் ஒப்பிட முடியாத, கலக்காத ஒரு தூய ஆனந்தத்தோட பரந்த வெளி.
இப்போதைய உளவியல் மொழியில சொல்லணும்னா இது ஒரு ஃப்ளோ ஸ்டேட் மாதிரி சொல்லலாமா? இல்லனா ஒரு ஆழ்ந்த தியானத்துல கிடைக்கிற அமைதி மாதிரி?
ரொம்ப அருமையான ஒப்பீடு. கிட்டத்தட்ட அதுதான். வெளி உலகத் தொடர்பு எதுவுமே இல்லாம தனக்குள்ள மட்டுமே உணரக்கூடிய ஒரு முழுமையான ஆனந்த வெளி அது.
சரி, அப்போ அடுத்த ரெண்டு வரிகள் சுகோதய வெளி, சுகந்தரு வெளி, இது ரெண்டும் கேட்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கே.
ஆமா, ஆனா இதுக்குள்ள ஒரு நுட்பமான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கு.
அப்படியா? அது என்ன? இது வெறும் கவிதைக்காக போட்ட வார்த்தை விளையாட்டு இல்லையா?
இல்ல. சுகோதய வெளி, அத சுக உதயம் நிகழும் வெளி அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது ஆனந்தம் உதிக்கின்ற இடம். அது பேரின்பத்தோட ஆரம்ப புள்ளி, அதோட மூலம்.
ஓ, சோர்ஸ்.
ஆமா. ஆனா சுகந்தரு வெளி அப்படின்னா சுகத்தை தருகின்ற இல்ல வழங்குகின்ற வெளி.
ஓ,
இது ஒரு செயலூக்கமுள்ள நிலைய காட்டுது. அந்த வெளி தனக்குள்ள ஆனந்தத்தை வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அதை தேடி வர்றவங்களுக்கு குடுக்குது. ஒன்னு மூலம், இன்னொன்னு விநியோகம்.
இப்ப புரியுது. ஒன்னு ஆனந்தம் பிறக்கிற இடம், இன்னொன்னு அந்த ஆனந்தத்தை நமக்கு கொடுக்கிற இடம். இது வெறும் இருப்பு நிலை மட்டும் இல்ல, ஒரு செயலாகவும் மாறுது. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அப்போ கடைசியா வர நடத்திருவெளி, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆம், இது படைப்போட உச்சம். பல வருஷமா இத படிச்சாலும் நடத்திரு வெளிங்கிற அந்த கான்செப்ட் இன்னிக்கும் எனக்கு ஒரு பிரமிப்பை கொடுக்குது.
பிரபஞ்சமே ஒரு நடன மேடைங்கிற கற்பனையா?
அதேதான். எவ்ளோ பெரிய பார்வை பாருங்க. இங்க நடனம்னா சும்மா சிவனோட தாண்டவம் மட்டும் இல்ல, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு சொல்ற இறைவனோட ஐந்தொழில்கள். இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அசைவும் அதுதான் அந்த நடனம்.
வா.
அந்த தெய்வீக நடனம் நடக்கிற பிரபஞ்ச மேடைதான் இந்த நடத்திருவெளி. இது இயக்கத்தோட, படைப்போட உச்சக்கட்ட ஆனந்த வெளி.
அப்போ இந்த வெளிங்கிறது ஒரு படிப்படியான பயணம் மாதிரி தெரியுது. முதல்ல தனித்த ஆனந்தத்தை உணர்றது, அப்புறம் அது எங்கேருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கிறது, அடுத்து அதை ஒரு வரமா வாங்குறது, கடைசியா இந்த பிரபஞ்ச இயக்கமே அந்த ஆனந்தத்தோட வெளிப்பாடுதான்னு உணர்றது. இப்படி ஒரு முழுமையான பயணமா இதை எடுத்துக்கலாமா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது நாலு பேர் இல்ல, நாலு அனுபவ நிலைகள். ஒரு சாதகனோட பார்வையில இது ஒரு முழுமையான வளர்ச்சி.
சரி, இந்த ஆனந்தத்தை ஒரு வெளியே அனுபவிக்கிறோம்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த அனுபவம் எங்க நடக்குது? நம்ம உணர்வோட எந்த தளத்துல இந்த ஞானம் உதயமாகுது? ஒருவேளை அடுத்ததா வர்ற சபைங்கிற சொல் அதுக்கான பதிலா இருக்குமோ?
மிகச் சரியான இணைப்பு. ஆமா, சபைங்கிறது அந்த அனுபவம் நடக்கிற உணர்வு தளத்தை தான் குறிக்குது.
சபைனா பொதுவா ஒரு மன்றம் இல்ல கூடுமிடம்னு அர்த்தம் வருமே?
கரெக்ட். இங்க வந்து நம்ம பிரக்ஞை, அதாவது கான்ஷியஸ்னஸ் நிலை கொள்ளுற இடம். இதுல பாருங்க, அத்தகை சிற்சபை, ஆயச் சிற்சபை, ஆணியில் சிற்சபைன்னு சிற்சபைங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது.
ஆமா, அதுதான் எனக்கு ஒரு கேள்வி. ஏன் ஒரே வார்த்தை இப்படி வேற வேற அடைமொழிகளோட வருது? முதல்ல சிற்சபைனா என்ன?
சிட்னா தூய அறிவு இல்ல பிரக்ஞை. அப்போ சிற்சபைங்கிறது தூய உணர்வு நிலை இருக்கிற இடம், ஞானத்தோட இருப்பிடம்.
சரி.
இப்போ அத்தகை சிற்சபைனா அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சபை. ஆயச் சிற்சபைனா ஆராய்ந்து அறியப்பட்ட சபை. ஆணியில் சிற்சபைனா ஆணித்தரமான அசைக்க முடியாத சபை. இப்படி வேற வேற அடைமொழிகள் எதுக்குன்னா, அந்த உணர்வு நிலை எவ்வளவு உறுதியானது, தூய்மையானது, அசைக்க முடியாததுன்னு திரும்ப திரும்ப அழுத்தி சொல்றதுக்காகத்தான்.
எதுக்கு?
அது சும்மா வந்துட்டு போற ஒரு நிலை இல்ல, அது நிரந்தரமானது, உறுதியானதுன்னு காட்டுது.
ஓ ஓ சரி சரி. அது ஒரு நிரந்தரமான தளம்னு சொல்றீங்க. சரி, அப்போ இடையில வர்ற அத்வித சபை அப்படிங்கிறது என்ன?
அது ஏன் சிற்சபையிலிருந்து அலதா இருக்கு?
இதுதான் இந்த தத்துவ வரைபடத்தோட ஒரு முக்கியமான திருப்புமுனை. அத்விதம்னா என்ன? இரண்டற்ற நிலை.
இரண்டற்ற நிலை, அதாவது?
அதாவது இப்போ சிற்சபையில நான் ஞானத்தை தெரிஞ்சுக்கிறேன்னு ஒரு சின்ன பிரிவு இருக்கலாம். நான் ஞானம்னு ரெண்டு இருக்கு, அறிபவன் அறியப்படும் பொருள்னு ஒரு பேதம் இருக்கு. ஆனா அத்வித சபையில அந்த பிரிவே கிடையாது. காண்பவன், காணப்படும் பொருள், காட்சி, இந்த மூணும் ஒன்னா கரைஞ்சு போற ஒருமை நிலை அது. நான் வேறு பிரபஞ்சம் வேறுங்கிற எண்ணமே இல்லாம எல்லாம் ஒண்ணுதாங்கிற அனுபவ நிலை.
இன்னும் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. ஷோலை யோசிச்சு பாருங்க. ஒரு சமையல் குறிப்ப படிக்கிறது, அது சிற்சபை.
ஓகே.
அதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் அளவையும் செய்முறையையும் நீங்க துல்லியமா அறிவீங்க. அது ஒரு முழுமையான அறிவு.
சரி.
ஆனா அந்த உணவு சுவைக்கிறது, அதுதான் அத்வைத சபை. அங்க குறிப்ப பத்தின அறிவு முக்கியம் இல்ல, சுவைப்பவரும் சுவையும் ஒன்னா கலந்துடுற அந்த அனுபவம் மட்டும்தான் இருக்கும். சிற்சபை அறிவதற்கான இடம், அத்வித சபை அதுவாகவே இருப்பதற்கான இடம்.
ஆஹா, அருமையான விளக்கம். இப்ப ரொம்ப தெளிவா புரியுது. அறிவது வேற, அதுவாவே இருப்பது வேற. சரி, அப்போ அத்வித சபைங்கிறது தான் உச்சகட்ட அனுபவம்னா அதை அடையிறதுக்கு என்ன பாதை? அதுதான் அடுத்ததா வர்ற ஞானம் சம்பந்தப்பட்ட வரிகளா?
ஆமா, அந்த அனுபவத்தை அடையறதுக்கான அறிவின் பாதையத்தான் அடுத்த 3 வரிகளும் காட்டுது. இங்க ஞானப்பரோட பயணம் மிக அழகா விவரிக்கப்படுது.
சுத்த மெய்ஞான அருட்பெருஞ்ஜோதி, தூய கலாந்த அருட்பெருஞ்ஜோதி, அப்புறம் ஞான யோகாந்த அருட்பெருஞ்ஜோதி. இந்த மூணு நிலைகளையும் எப்படி வகைப்படுத்துறது? முதல் படி சுத்த மெய்ஞானம்.
சுத்தம்னா களங்கமற்ற, மெய்னா உண்மையான. ஆக இது உலகியல் அறிவிலிருந்து முற்றிலும் வேறான, எந்த மாசும் சுயநலமும் விருப்பு வெறுப்பும் கலக்காத தூய ஆன்மீக ஞானம்.
நம்ம நியூஸ் பேப்பர்ல படிக்கிறதும் புக்ஸ்ல படிக்கிறதும் இல்ல.
இல்லவே இல்ல, அது மெய்ஞானம். இதுதான் ஆன்மீக பயணத்தோட அஸ்திவாரம்.
சரி, அந்த அஸ்திவாரத்துக்கு மேல கட்டுற அடுத்த நிலை தூய கலாந்தம். இந்த கலாந்தங்கிற சொல் கொஞ்சம் புதுசா இருக்கே, என்ன அர்த்தம்?
கலாந்தம், அத கலைகளின் அந்தம் இல்லனா கலைகளின் எல்லைன்னு பிரிக்கலாம். நாம ஆய்கலைகள் 64ன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
இசை, சிற்பம், வானியல், மருத்துவம்னு மனிதன் கத்துக்கக்கூடிய எல்லா விதமான கலைகள், சாஸ்திரங்கள், அறிவுகள் எல்லாத்தையும் கடந்து அவற்றோட மூலம் எல்லைய அடையிற நிலைதான் தூய கலாந்தம்.
அப்போ அறிவு நிராகரிக்கிறது இல்லையா?
இல்ல, அறிவை நிராகரிக்கிறது இல்ல. மாறா எல்லா அறிவும் எங்கிருந்து வருதோ அந்த மூல பிரக்ஞைய அடையறது. இது நாம கத்துக்கிட்ட அறிவோட உச்சம், அதையும் தாண்டி போற நிலை.
ஓகே, முதல்ல தூய அறிவை பெறுவது, அப்புறம் கற்ற அறிவோட எல்லையை தாண்டுவது. அப்போ கடைசியா வர்ற ஞான யோகாந்தங்கிறது என்ன? இதுதான் பயணத்தோட முடிவா?
இதுதான் அந்த அறிவு பயணத்தோட உச்சகட்டம்.
ஞான யோகத்தின் அந்தம், அதாவது ஞான யோகத்தோட இறுதி நிலை. அறிவோட பயணம் செஞ்சு அதோட முடிவுல அந்த அறிவே தானா மாறுற நிலை.
அறிவே தானா மாறுற நிலையா?
ஆமா. இங்க ஞானம்ங்கிறது ஒரு தகவலாவோ ஒரு புரிதலாவோ இல்லாம யோகத்தோட முழுமையான சித்தியா, நீடித்த அனுபவமா மாறுது. நாம முன்னாடி பேசின அத்வித்த சபையோட அனுபவம் இங்க ஞானத்தின் வழியா சித்தி அடையுது. அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் மூணும் ஒன்னாயிர்ற யோக பூர்த்தி இது.
அப்போ இந்த மூணு வரிகளும் ஒரு முழுமையான செயல்முறையை விளக்குது. முதல்ல உண்மையான ஞானத்தை, சுத்த மெய்ஞானம், அடித்தளமா போடுறது. ரெண்டாவதா எல்லா கலைகளோட எல்லையையும் கடந்து மூலத்தை அறியறது, தூய கலாந்தம். கடைசியா அந்த அறிவாவே மாறி அனுபவத்துல நிலைக்கிறது, ஞான யோகாந்தம். இது தகவலா இருந்து புரிதலா மாறி கடைசில அதுவாவே மாறுற ஒரு மாற்றம், அப்படிதானே?
ஆமா, நீங்க அத ரொம்ப துல்லியமா தொகுத்துட்டீங்க. இது ஒரு முழுமையான ஆன்மீக வரைபடம். ஒவ்வொரு சொல்லும் ஒரு மைல்கல்.
இந்த வரிகளை நம்ம இவ்ளோ விரிவா பார்க்கும்போது இது வெறும் துதிப்பாடல் மட்டும் இல்ல, இது பேரின்பத்தோட வெவ்வேறு நிலைகள், அதாவது வெளி, உணர்வோட தளங்கள், அதாவது சபை, அப்புறம் ஞானத்தோட பயணம், இந்த மூன்றையும் விவரிக்கிற ஒரு தத்துவ வழிகாட்டிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த வரிகள் சும்மா அங்கங்க இருந்து எடுத்து போட்ட மாதிரி இல்ல. அதுக்கு ஒரு வரிசை இருக்கு, ஒரு ஒழுங்கு இருக்கு. நீங்க கவனிச்சீங்களா?
ஆமா, நீங்க சொல்லும்போது தான் எனக்கும் தோணுது. வெளியில ஆரம்பிச்சு
ஆமா, சுகமான வெளியில் ஆனந்தத்தை உணர்ந்து தொடங்குற ஒரு சாதகர், அந்த உணர்வு சிற்சபைங்கிற ஞான தளத்துல நிலை பெற்று அங்கிருந்து அத்வித சபைங்கிற இரண்டற்ற அனுபவத்துல கரைஞ்சு கடைசியா ஞான யோகத்தின் உச்சத்தை அடைறார். இது ஒரு தற்செயலான வரிசையா இருக்க வாய்ப்பே இல்ல.
நீங்க சொல்றது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. ஒருவேளை இதோட வரிசை கிரமம் ஒரு ஆன்மீக சாதகரோட பயணப்பாதையை உணர்த்துதோ? இது வெறும் வர்ணனையா, இல்ல ஒரு பயிற்சி நெறிமுறையா, ஒவ்வொரு படியா முன்னேறி போறதுக்கான ஒரு வழிகாட்டியா?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. நாம இத வெறும் கவிதையா வாசிக்கிறோமா இல்ல ஒரு செயல்முறை வழிகாட்டியா பாக்குறோமாங்கிறத பொறுத்து இதோட அர்த்தமே மாறுது.
ஒருவேளை இந்த வரிகளை வரிசைப்படி தியானிச்சா அந்தந்த அனுபவ நிலைகளை அடைய முடியுமோ? இது வெறும் தத்துவம் மட்டும் இல்லாம ஒரு தொழில்நுட்பமாவும் இருக்கலாம்.
இது ஒரு மிகச் சுவாரஸ்யமான சிந்தனை. இந்த வரிகளை வெறும் சொற்களா பார்க்காம ஒரு ஆன்மீக பயணத்தோட வரைபடமா, ஒரு பயிற்சி நெறிமுறையா பார்த்தா அதோட அர்த்தமோ பயன்பாடும் இன்னும் ரொம்ப ஆழமா இருக்குமோ? இந்த சிந்தனையோட உங்களை விட்டுச் செல்கிறோம்.